இதுக்கு தான் அவ்வளோ ஆசைப்பட்டிருக்கு.
சரி.
என்னாச்சு? உன்னைய என்ன கொஞ்சம் விடணுமா? அழகு மாதிரி நீயே. ம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைன்றதுனால வேலைக்கு வரல. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறாங்க, செட்டு போடுறாங்க. இன்றைக்கி ஓரளவுக்கு நெருக்கி முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு அடுத்த வேலை நம்ம தைப்பூசத்துக்கு பூமி பூஜை இருக்குது. பூமி பூஜை முடிச்சுட்டு நம்ம கோயில் வேலை ஆரம்பிக்கிறோம். வாய்ப்பு இருக்க எல்லாரும் தைப்பூசத்தன்னைக்கு அன்னைக்கு சிறப்பான பூஜைகள், அன்னதானம் எல்லாம், நம்ம பூமி பூஜை, எப்பயும் நடக்கிற பூஜைகள், யாகம் எல்லாம் சிறப்புகள் இருக்குது. வாய்ப்பு இருக்க எல்லோரும் வந்து அம்மாவோட அருள் பெற்று நம்ம கோயில் வேலை சிறப்பாக நடக்க எல்லாரோட ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகலாம். வாங்க, அம்மாவோட அருளை பெறுவோம். ஓம் சக்தி நாகசக்தி.